எல்லாரும் சாப்பிட்டு போகணும், எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். இது அப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் எடுத்துக்கலாம். தெரிஞ்சு கொண்டு உங்களது விடைபெறுவது இந்த விஜயகாந்த்.
பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, திருந்தாம போச்சு ஊரு சனந்தா, போற்றி பாடடி பொண்ணே கேப்டன் காலடி மண்ணேன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் ஒரு பயம் அந்த வரை எட்டி கூட பார்க்கல, சீண்டி கூட பார்க்கல. ட்ரால் மெட்டீரியலாத்தியா ஒரு சோக்கராக உட்கார வச்சு தான் சுற்றி நின்று கைகொட்டி சிரிச்சாங்கன்னு வைக்கல. ஆனால் போனதுக்கப்புறம் விட்டாங்க பாருங்க ஒரு கண்ணீர். எவனையும் வந்து அழைக்கலை. அதாவது வாங்க கேப்டனை பார்த்துட்டு போங்க, கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு போங்க, செத்துட்டாரு அப்படின்னு செய்தி கிடைச்ச உடனே எங்கேருந்துலாம் கிளம்பி வந்தாங்கன்றிய அந்த ஊர்வலத்தை பார்க்க ஊரே திரண்டு நின்றுச்சு. மொத்த தமிழ்நாடு சார். அவர் இந்த கட்சி ஆரம்பிக்கிறப்ப இந்த மதுரை மாநாடை கூப்பிட்டாப்புல, அங்கே கூட்டி ஒரு பெரிய மாநாடு என்டையர் அந்த டைமில் அவர் கூப்பிட்ட டைமில் ஒட்டுமொத்த தமிழ்நாடு தகச்சு நின்றுச்சு. டே என்னடா இப்போ ஏற்பட்ட கூட்டமா? ஏன்னா அந்த மனுஷன் காசு கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, பீர் கொடுக்கல, பிராந்தி கொடுக்கல. அந்த ஒத்த மனுஷனுக்காக கூடின ஒரு கூட்டம். உண்மையிலேயே அப்போத்தான் அவர் எந்த அளவுக்கு நிற்கிறாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சது. அது வரைக்கும் ஒரு பயம், இவரெல்லாம் என்னத்தை கட்சி ஆரம்பித்து தாங்குவாப்லையா, ஒரு வருஷம் 2 வருஷம் அதிகபட்சம் போனால் ஒரு தேர்தல் தாங்குவாப்லையா அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அவரை வந்து ஒரு அரசியல் தலைவரை எவனுமே பார்க்கலன்னு வைங்கள. அவரை பார்த்தது நம்மள ஒருத்தன், நமக்கான ஒருத்தன். கிட்டத்தட்ட அந்த மனுஷனை இண்டஸ்ட்ரிக்கு உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, அவர் மேலே 1008 இங்கே எவ்வளவு வேணாலும் அவரை மட்டம் தட்டலாம். ஆனால் அந்த மனுஷன் இருந்தப்ப நல்லா இருந்தப்ப, இருந்தப்பன்ற விட நல்லா இருந்தப்ப ஒரு பயம் அவரை பற்றி பேச முடியாது. என்ன உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசாமல் உள்ளே உள்ளதை அப்படியே அள்ளி வெளியில் கொட்டினது இங்கே இருக்கிற எவனுக்கும் அதை பிடிக்கல. அந்த மாதிரி ஒரு மனுஷனை போனதுக்கப்புறம் தான் ஐயையோ இப்படி ஒரு தங்கத்தை நம்ம தவற விட்டோமே விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு போனதுக்கப்புறம் புலம்புனாங்களே பார்க்கணும். அவர் மட்டும் இருந்து ஒன்றும் இல்லை, அவர் இல்லாத இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளவு பேசியிருப்பாங்கன்றீங்க அவரை பற்றி. ஒரு ட்ரிபியூட் ஒன்று வச்சாங்க எல்லா சேனல்லையும். அதில் கடைசியில் அந்த ஏழைகள் அந்த பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, நீ செய்த தியாகம் என்றென்று உண்டு. அந்த பாட்டை கேட்குறப்போ ஒவ்வொருத்தனுக்கும் உள்ளே அவங்களையும் அறியாமல் தண்ணீர் வருது. ஏன்னா அந்த மனுஷன், ஆனால் அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினாங்க, போனதுக்கப்புறம் பேசிவிட்டாங்க. இருக்கிறப்ப அந்த மனுஷனோட அருமை பெருமையை ஒருவேளை பேசியிருந்தா, அதாவது அந்த மனுஷனோட பேச முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறப்ப பேசியிருந்தா கூட உண்மையிலே அது பெரிய புண்ணியமாக போயிருக்கு. அந்த தப்பை எப்பயுமே நம்ம எல்லாருமே பண்ணுறோம். இருக்கிறப்ப இவருன்னு இல்லை, யாராக இருந்தாலும் இருக்கிறப்ப அவனை நம்ம ஒரு பொட்டுக்கு கூட மதிக்கிறது கிடையாது. ஆனால் போனதுக்கப்புறம் அவனை பற்றி பேசாத நாளே இருக்காது. ச்சே, அவர் மட்டும் இருந்திருந்தா. இதில் என்ன இன்னும் ஒரு பியூட்டி அப்படின்னா, அந்த மனுஷன் இறந்த ஒரு வருஷம் ஆகுது இல்லையா, போனப்போ வரிசையாக சார சாரையாக வந்து தவிக்கிறாங்க. அந்த கேப்டன் அந்த அலுவலகத்தில் அந்த சமாதியில் வந்து எவ்வளவு பேர் இன்னமும் வர்றாங்கப்பா. ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு, தலைவன்றதையெல்லாம் தாண்டி தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு தமிழ்நாடே வந்து மரியாதை பண்ணியிருக்கு. என்ன தவறி போனதுக்கப்புறம் மரியாதை பண்ணியிருக்கு. அந்த மனுஷன் இங்கே இருந்தப்போ, வாழ்ந்தப்போ, பேசினப்போ அவருக்குன்னு ஒரு கிரேஸ் இருந்தது. அவர் கட்ட நேரம் நம்மளை அவர் யூஸ் பண்ணிக்கல, அவரை நம்ம யூஸ் பண்ணிக்கல, அவ்வளவுதான் உண்மை. அதுதான். எதை எல்லாம் இருந்தும் எதுவும் பண்ணாமல் போகிறது இருக்கு இல்லையா, அந்த மனுஷனை அப்படி ஆக்கிட்டாங்க. அதை விடுங்க. இன்னைக்கு அந்த மனுஷனுக்கு பேரணி ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் போனால் 1 கிலோமீட்ரு, அதுக்கு ஒரு பர்மிஷனை என்ன. அந்த அவர் இறந்தப்ப அவன் சுய கட்டுப்பாடோடு தான் உட்கார்ந்துருந்தான். அங்கே வந்தவன் எவனும் ஆர்ப்பாட்டம் பண்ணல, அடுத்தட்டில் இறங்கலை, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணல, எல்லாத்தையுமே அவங்களே கிளியர் பண்ணாங்க. இன்றைக்குமே அதுதான் நடந்திருக்கும். நியாயமாக அந்த மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய அரசு மரியாதையோடு அடக்கம் பண்ணியா ஒரு சின்னதாக ஒரு நினைவேந்தல் தானே, அதை பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கு அனுமதி கொடுக்காம போயிட்டாங்க.
அது எதுக்காக அனுமதி கொடுக்காம போயிட்டாங்க? ஒருவேளை மறுபடியும் ஏதாச்சும் ஒரு எழுச்சி வந்துருமோ? ஒருவேளை விஜயபிரபாகரன் அங்கே நின்னாப்புல, விருதுநகரில் நின்னாப்புலன்னு நினைக்கிறேன். அவர் எடுத்தது ஒருவேளை இந்த தடவை அவரை எதிர்த்து நிற்க முடியாமல் மேலே வந்துடுவாப்புல. இல்லை, இருக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெப்பு கனெக்டில் தானே இருக்குது. அதை பார்த்துருக்காங்க, பார்ப்போம். இப்படி ஒரு மனுஷன் இனிமேல் இந்த ஜென்மத்தில் கிடைக்க மாட்டான் யாருக்கும்.